தேர்ட் இயரில் பிடிச்சு டி ஓசி மறக்கிற மாதிரி இருக்கு எடுத்து படிப்போம் படிக்க ஆரம்பிப்போம் என்ன ஏதோ சத்தம் புரியுமா புரியுமா விஷயம் தெரியுமா நான் அரியர் என்னுடைய இத்தனை வருஷம் கனவு நான் எந்த சாமிக்கு கெடுச்சோ தெரியல எடப்பாடி பழனிச்சாமி ஐயாவுக்கு நீ கற்றுக் கொடுத்ததுலாம் இந்த வெற்றி பழனிசாமி இந்த மாதிரி பிச்சை போட்டு உண்டு ஏதோ கருகிற வாடகை கிச்சன்ல ஏதோ தெரியுதுன்னு நினைக்கிறேன் நீ போய் அதை பாரு நான் போய் எல்லாருக்கும் ஸ்வீட் வாங்கிட்டு வந்துடுறேன் ஐயா ஜாலி நான் பாத்துக்கிறேன் ஓ சாமி ஐயா

இந்த pick Allow me to bring my seeing To make mycción I mean to be 10 kgil cuarto дуже DVD Sci 좋은 Dream pim 18,000's strangling Aubain mówiики, sesi such dignitas banget from need that가는 ambition, hein? Store in non-word? true Position that you can deal with that, according to ரொம்ப ஸ்ட்ரிக்டான வடக்குனா இருப்பாரு ஏய் என்னடி பண்ற மா அத அரியர் கிளியர் பண்ணிட்டாங்கல இனிமே இந்த புக்க வச்சு என்ன பண்ணுது சி இனிமே இந்த புக்க வச்சு நான் என்ன பண்ணப் போறேன் பா திருந்தாத ஜென்மோ குய் தொல